ஆயிரங்கள் ஆண்டுகளாக தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க? ஜாதி வெறி இல்லாத, மத வெறி இல்லாத, எல்லா மனிதர்களும் சமமாக பார்த்து இங்கே வளரக்கூடிய செடி, மரம், புல், பூண்டு எல்லா உயிரினங்களையும் தன் உயிர் மாதிரி நேசித்தவங்க யார்? தமிழர்கள். இந்த மாதிரி தான் ஒரு நாகரிகமான மனிதர்கள் யாருன்னு கேட்டால் தமிழர்கள். ஆனால் எங்கேயோ இருந்து வந்த அந்த ஆரிய பார்ப்பனர்களுடைய அந்த கருத்துக்களை ஏற்று இங்கே ஜாதின்னு ஒன்று இருக்குது, இந்த ஜாதியில் நாங்கள் இங்கே பிறந்தோம், நீங்கள் அங்கே பிறந்தீங்க, அவங்கவுங்க இங்கெங்கெல்லாம் பிறந்தாங்கன்னு ஒரு விஷத்தை கலந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே இதை சொல்லி புராணங்கள்ன்ற ஒரு புழுகு மூட்டையை உருவாக்கி என்னென்னவோ சொல்லி அவன் காலடியிலே நாய் மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி தான் ஜாதி உணர்வையும் மத உணர்வையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவன் கையில் எடுத்த கருவி தான் என்னது? கடவுள்ன்ற ஒரு கருவியை எடுத்து ஜாதியை உருவாக்கி மதத்தை உருவாக்கி மக்களை பிளவுபடுத்தி நாட்டையே நாசப்படுத்தி இத்தனை வருஷமாக வச்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அவன் சொல்கிறது எதையுமே நம்ம யோசிக்காமல் அவன் சொல்கிறது எல்லாம் திரும்ப திரும்ப கேட்டு கெட்டி சீரழிஞ்சு நடு தெருவில் நின்றுந்தோம். இப்போ தான் ஒரு சின்ன ஒரு புரிதல், ஒரு கல்வி அறிவு, சுயமாக சிந்திக்கக்கூடிய இந்த தன்மையெல்லாம் உருவாகி என்ன பண்ணுறோன்னு கேட்டால்.